அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுடைய சிறப்பம்சங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய நட்சத்திராதிபதி சந்திர பகவான், ராசி அதிபதி சனி பகவான், நவாம்சாதிபதியும் சந்திர பகவான். ஆகவே இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் எந்த காம்போல வராங்கன்னா சந்திரன் பிளஸ் சனி பிளஸ் சந்திரன் இந்த காம்போல வருவாங்க. எனவே இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் நவாம்சாதிபதியாக சந்திர பகவானையே கொண்டு இருக்கிறதுனால இயற்கையாவே ஒரு அழகான தோற்றத்தை பெற்றவர்களா இருப்பாங்க. அறிவு கூர்மை மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. பலவிதமான விஷயங்களை அறிந்து அதிலிருந்து ஒரு தெளிவான ஒரு மனநிலையை கொண்டவர்களா இருப்பாங்க. எப்போதும் அமைதியாக இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. பல விஷயங்கள் தெரிந்திருந்தாலும் அடக்கத்தோட நடந்து கொள்ளக்கூடியவர்கள், அமைதி தழும்பக்கூடிய ஒரு முகத்தோட தோற்றம் அளிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. எப்போதுமே சொல்லுவாங்க, இந்த பையனா இந்த பொண்ணாப்பா, ரொம்ப அமைதியான பையன்ப்பா, ரொம்ப அமைதியான பொண்ணுப்பா அப்படின்னு மற்றவர்கள் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அமைதி தன்மை அப்படிங்கிறது இவர்கள்ட்ட இருக்கும். கற்பனைக்கு காரகத்துவமாக இருக்கக்கூடிய சந்திர பகவானை நவாம்சாதிபதியாக கொண்டிருக்கிறதுனால அடிக்கடி கற்பனை உலகில சஞ்சரிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நினைச்சு கனவு கண்டுகிட்டே உட்கார்ந்திருப்பாங்க. புது புது சிந்தனைகள் தோன்றிக் கொண்டே இருக்கும். எப்போதுமே மற்றவர்களை ஏமாற்றி லாபம் சம்பாதிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. தொழில் செய்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா மற்ற பொருளாதாரம் சார்ந்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, யாரையும் ஏமாற்றணும்னு நினைக்க மாட்டாங்க. இவங்க நாலு பேருக்கு பண்ணணும்னு நினைப்பாங்களே தவிர யாரையும் ஏமாற்றி அதுல இருந்து நம்ம லாபம் சம்பாதிக்கணும், நம்ம வளர்ச்சி அடையணும்லாம் நினைக்கவே மாட்டாங்க. அதெல்லாம் இவருடைய ஒரு சிறப்பம்சமாக பார்க்கப்படுது. அடுத்தது பார்த்தோம்னாக்கா கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு ஓடி ஓடி ஆறுதல் சொல்லக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் ஓடி ஓடி உதவிகளை இவர்களால முடிந்த உதவிகளை நிச்சயமா பண்ணுவாங்க. எப்போதுமே மற்றவர்களோட பகிர்ந்து உண்ணக்கூடிய ஒரு உணவு முறையை எதிர்பார்ப்பாங்க. எல்லாருக்கும் கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. சண்டையை விட சமாதானத்துக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எங்கேயாச்சும் சண்டை நடக்குதுன்னா இவங்க தான் மொத ஆளா நிற்பாங்க. அந்த இடத்துல போய் நின்று ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி அப்படியே அமுச்சு வைப்பாங்க. அந்த அளவுக்கு சண்டையை விட சமாதானத்துக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து மன அமைதியோட செயல்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. சுத்தத்துக்கும் சுகாதாரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். எங்கேயாச்சும் ஒரு இடம் அசுத்தமா இருந்தாக்கா இவர்களுக்கு பொறுக்காது, அதை அப்படியே டக்குன்னு சுத்தம் பண்ணணும்னு நினைப்பாங்க. மேலும் எப்போதும் சுத்தமான ஒரு தேக ஆரோக்கியத்தை பெற்றிருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. மேலும் இவர்களுடைய வீடுகளை அடிக்கடி சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆகவே அந்த அளவுக்கு ஒரு சுத்தத்துக்கும் சுகாதாரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். கலைத்துறையில குறிப்பாக திரைப்படம் சார்ந்த விஷயங்கள்ல பணமும் பெயரும் புகழும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது சார்ந்த விஷயங்களை இவர்கள் மேற்கொள்ளலாம். மேலும் கற்பனை வளம் மிக்கவர்கள் அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு கதை எழுதக்கூடிய வல்லமை இருக்கும். புது புது விஷயங்களை சிந்திச்சு அதை திரைப்படமா எடுக்கக்கூடிய அந்த ஒரு இயக்குனர் அளவுக்கான ஒரு தன்மை இவர்கள்ட்ட இருக்கும். ஸோ அது சார்ந்தும் இவர்கள் ஈடுபடலாம். அதுலயும் ஒரு நல்ல ஒரு பெயரும் புகழும் நிச்சயமா கிடைக்கும். மேலும் எந்த துறையை சூஸ் பண்ணாலுமே அதுல உறுதியாக இருந்து வெற்றி அடையக்கூடிய ஒரு வல்லமை இவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்குது. ஸோ அதெல்லாமே இவர்களுடைய சிறப்பாக பார்க்கப்படுது. இதுவரைக்கும் பாத வாரியான பலன்களை ரொம்ப டீடைலா பார்த்தோம். அடுத்ததாக அந்த திருவோணம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. எந்த தெய்வத்தை வழிபட்டு வர மன அமைதியும் மன நிம்மதியும்.